Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஐஎன்எல்லோட தலைவர், அது மட்டும் இல்லாமல் சமூக போராளி Thada Raheem சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்க.
சார், ஒரு நாலஞ்சு நாளாக வந்து தமிழகமே கொஞ்சம் பெரிய பரபரப்பில் இருக்குது. என்னென்னா, இந்த jaffer sadiq அவருடைய இந்த கேஸு, ட்ரக் கேஸு, அதை பற்றின உங்களோட முதல் கருத்து சார்.
இந்த போதை பொருள் கடத்தல் என்பது jaffer sadiq தான் வந்து இந்தியாவில் ஆரம்பித்தாருன்றது இல்லை. பல ஆண்டுகளாக வந்து பல நூறு ஆண்டுகளாகவே போதைப் பொருள் வந்து கடத்துறது வந்து சர்வசாதாரணமாக நடந்துட்டு தான் இருக்குது. அதில் ஒரு புள்ளி தான் jaffer sadiq இப்போ மாட்டியிருக்கிற ஒரு நபர். இதுக்கு முன்னாடி இதே குஜராத்தில் கூட மூணு கண்டெய்னர் நிறைய பிடிச்சாங்க இந்த முத்தரா துறைமுகத்தில். அதேமாதிரி இப்போ Jaffer Sadiq சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் மூணு பேர் பிடிச்ச பிறகு குஜராத்தில் இதே மூவாயிரத்தி ஐநூறு கிலோ பிடிச்சிருக்காங்க இப்போ சமீபத்தில் கூட.
ஆமாம்,
அப்போ இப்படி எல்லாமே பார்க்கும்போது நிறைய இந்த போதைப் பொருள் வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதமான நாட்டினுடைய போதைப் பொருட்கள் வந்து ஏற்றுமதி ஆகுது, இறக்குமதி ஆகுது, சர்வசாதாரணமாக இன்றைக்கி வேர்ல்டில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போதை மாஃபியா என்பது இது ஏதோ ஒரு அஞ்சு பைசா பத்து பைசாவுக்கு செய்யக்கூடியது இல்லை. இது மிகப்பெரிய ஒரு டீம். இது இது வந்து சில நாட்டினுடைய அரசுகளே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டே அவங்க செயல்படுறாங்கன்றதெல்லாம் அது அமெரிக்கா போன்ற வல்லரசுகளே இந்த போதையை ஒழிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கான். புரியுதுங்களா? அப்படி இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ jaffer Sadiq. Jaffer Sadiq யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து திமுகனுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஒரு அறிக்கை விடுறார், Jaffer Sadiq அடிமட்ட கட்சியிலேயும் பொறுப்புலேருந்து தூக்குறோம் அப்படிங்கும்போது. அப்போது நான் என்னடா இது, யார் அது jaffer Sadiq, எதுக்காக நீ நீக்கிறாங்க அப்படின்றதுக்காக போய் பார்க்குறோம். அப்போது தான் தெரியுது இவர் வந்து இவருடைய கூட்டாளிகள் மூணு பேரும் டெல்லியில் கைது பண்ணியிருக்காங்க, இவருடைய பேரை அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு உண்டான போதைப் பொருள் இன்றைக்கி பிடிப்பட்டது மட்டும் ரெண்டாயிரம் கோடி இல்லை, இது நாள் வரலையும் அவங்க அவ்வளோ பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரம் கோடிக்கு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ இந்த விஷயத்தை தான் நாம் வந்து பார்க்குறோம். அப்போ வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, ஆனால் jaffer Sadiq வந்து பிடிபடலை, இப்போ ஓடிட்டார், தப்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி.
ம்
அப்போது டெல்லி என்சிபி வந்து என்ன பண்ணுது, அவருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு கடிதம் சரண்டர் சொல்லி பண்ணுறாங்க.
ம்
அதன் பிறகு அந்த சீல் வைக்கிறாங்க, சீல் வச்சுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சது.
லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க.
அப்போது இந்த நபர் jaffer Sadiq என்ற நபர் திமுகவில் வந்து அயலக பிரிவு செயலர், துணை செயலாளராக இருக்காப்புல.
ம் சென்னை மா மேற்கு மேற்கு மாவட்டம்.
ஆமாம். அப்போது திமுகவில் வந்து இவர் அயலக பிரிவு செயலாளராக இருக்கட்டும், அது வேணா விஷயம். ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு மாவட்ட செயலாளர் அல்லது தொகுதி செயலாளர் இல்லை வட்ட செயலாளருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த அணி பெணிக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அதிலும் அதிலேயும் பார்த்திங்கன்னா இந்த அணி எப்படின்னு சொன்னால் தேர்தல்
நிதி வசூலிக்கிற மட்டும் சார்.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டாத படாத அணிகள் இது.
ம்.
ஏன்னா சிறுபான்மை பிரிவு என்பது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படலை. அதில் ஒரு விங்கு தான் இந்த அயலக பிரிவு அப்படின்னும்போது இது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத அணி. இப்போது உதாரணத்துக்கு இளைஞர் அணி இருக்குது, ஆனால் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. தொண்டர் அணி இருக்குது, அதுவும் தேர்தல் அணி ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் இந்த அயலக பிரிவு, இந்த சிறுபான்மை பிரிவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத அணிகள். அதில் ஒரு நிர்வாகியாக தான் இவர் இருக்கார் அப்படிங்கும்போது, ஆனால் அப்படி இருக்கும்போது இவர் அடிக்கடி உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கிறதும், இவர் ம் உதயநிதி ஸ்டாலின் சந்திக்கிறதும், முதல்வரை சந்திக்கிறதும், உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நிவாரண உதவி வழங்குறதும், முதல்வர்கிட்ட நிவாரண உதவி வழங்குறதும், இது வந்து தொடர் கதையாக இருக்குது இல்லைங்களா?
திமுக சார்ந்து என்ஆர்ஐ நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார்.
அப்படி இருக்கும்போது அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக முக்கியமான ஒரு நபராக இருப்பார். அப்போது உதயநிதி ஸ்டாலின் கூட ஒரு நெருக்கமாக இருக்காருன்னு சொன்னவே அதை வச்சு அவங்க இந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் மற்றவங்களும் அது ஒரு நெருக்கத்தை உருவாக்கிவாங்க இல்லைங்களா? இது இயல்பு தானே. இப்போ அந்த அடிப்படையில் அவர் வச்சிருக்கிற அந்த கொரியர் சர்வீஸ் கூட வந்து மாவட்ட செயலாளர் சிற்றரசுடைய அலு பில்டிங் தானே அது. அவருடைய பில்டிங்கில் தான் இவர் கொரியர் சர்வீஸே வச்சுருக்காங்க. யார்? சாதிக்கு சாதிக்கு jaffer Sadiq வச்சுருக்காப்புல. அப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அவரை கட்சியிலேருந்து நீக்கிட்டோம், கட்சியில் அடிமட்ட பொறுப்புலேருந்து தூக்கிட்டோம் அப்படின்னு திமுக சொல்லுது. ஆனால் என்னுடைய பாணியில் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், அவரை கட்சியிலேருந்து தூக்குறதை விட அவரை பிடிச்சு நீங்கள் வந்து அந்த என்சிபி கிட்ட ஒப்படைக்கணும் jaffer Sadiq. அப்போ என்சிபி கிட்ட ஒப்படைச்சிங்கன்னு சொன்னால் அப்போ அந்த மூணு பேருடைய கன்ஃபெஷன் வாக்குமூலம் வந்து இவன் பேரை சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்கிட்ட வாக்குமூலம் வாங்கினா யார் யார் பேரை சொல்லுவாங்கன்றது அப்போ தான் நமக்கு உண்மை வெளி வரும். புரியுதுங்களா? இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒரு விதமான புதி, இவர் தொடர்பு இருக்கலாம், அவர் தொடர்பு இருக்கலாம், அவர் இப்போது இயக்குனர் அமீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதனால் வரையும் ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு நல்ல ஒரு தமிழ் தேசிய
நிறைய சமூக சமூகம் சார்ந்து நிறைய போராட்டங்கள்
நிறைய போ போராட்டம் கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தார். இப்போ இந்த நேரம் பார்த்துட்டு இருந்து அவர் மீது சில பேர் என்ன பண்ணுறாங்க, கல் எடுத்து எறிகிறாங்க.
சார். அவருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
அதை தான் சொல்கிறேன், கல் எடுத்து எறிகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவருக்கு சம்பந்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அவர் ஒரு இயக்குனர், அவர் படம் வந்து இறைவன் மிகப்பெரியவன் படம் தயாரிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அப்போ நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொன்னால் எந்த ஒரு இயக்குனரும் சரின்னு தான் சொல்லுவாங்க. ஃபைனான்சியர் தான் தேவை. அதாவது திரைப்பட
ஆனால் அவரோட இன்னொரு பிஸ்னஸ்லேயே ஒரு பார்ட்னராக இருக்கார்ல சார்.
அதாங்க நான் என்ன சொல்கிறேன், திரைத்துறையில் பொறுத்தவரையிலும் ஃபைனான்ஸ் தான் தேவை. அப்போ அந்த ஃபைனான்ஸ் பண்ணுற நபரே இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறேன், அதில் நீங்கள் எனக்கு பார்ட்னராக இருங்க, அதாவது ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருங்கன்னு சொன்னாருன்னா அப்போ எல்லாருக்கும் ஆசை தானேங்க.
ஆனால் அவர் வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட்டே இதுவாக இருக்கே சார், என்னென்ன முரணாக இருக்கே, என்னென்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னும் போது அவரோட சேர்ந்து ஒரு பார்ட்னராக இருந்திருக்காரு. அப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்றது அவருக்கு தெரிய வந்திருக்க வாய்ப்பு இல்லையா சார்?
என்னை பொறுத்தவரையிலும் ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, நான் பண்ணேன்னா நீங்கள் எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பண்ணிங்கன்னா ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்ஸு நெருங்கிய நண்பர் நான் இருந்தாலும் எனக்கு தெரியாது. ஏன் கட்டின பொண்டாட்டிக்கே தெரியாது, பெத்த பிள்ளைக்கே தெரியாது ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் வந்து அவ்வளோ ரகசியமாக செயல்படுவாங்க. ஏன்னா அதில் ஏதாவது பிசு தட்டினாவே லீக் ஆகி மாட்டிக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்தளவுக்கு ரகசியமாக செயல்படும்போது அமீருக்கு ஏன் தெரியலன்னு கேள்வி எழுப்புறதே வந்து ஒரு அறமற்ற செயல் அது. புரியுதுங்களா? அமீர்கிட்ட வந்து ஃபைனான்ஸ் கொடுத்து படம் எடுங்கன்னு சொன்னார்னா படம் எடுக்கிறாரு. அப்போ அதே நபர் வந்து இதேமாரி வந்து ஒரு ஹோட்டல் திறக்கலாம், நீங்களும் இருந்தீங்கன்னா உங்கள் பேர் இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரொமோட், அதான் சார், அதான் ப்ரொமோட் ஆகும் ப்ரொமோட் ஆகும் இந்த ஹோட்டலு அப்படின்றதுக்காக அவரே சேர்க்குறாங்க.
அதுல மூணு பார்ட்னர்ஸ்ல சார்.
அப்போ அதுக்கும் அவர் போகிறாரு. புரியுதுங்களா? இப்படி சொல்கிறதுனால வந்து அவர் வந்து தொடர்புன்னு சொன்னால் முடியாது, தொடர்பு இருக்க வாய்ப்பு இல்லை. என்ன அது ஃபைனான்ஸ் அவ்வளோதான். ஆனால் இன்பிட்வீன் இது இப்போ வந்து jaffer Sadiq கைது பண்ணி ஜாஃபர் சாதிக்குரிய வாக்குமூலத்தில் வந்து அமீர் பேர் இல்லை யார் பேர் சொன்னாலும் அப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்போ நம்ம வந்து அமீருக்கு வந்து ஆதரவாக பேச முடியுமா? முடியாது. இன்றைக்கி ஜாஃபர் குற்றவாளினா குற்றவாளி தான் இல்லையா? ஏன்னா தலைமுறை ஆகிட்டாங்க, குற்றவாளின்னா குற்றவாளி தான். அப்படிங்கும்போது இப்போ அமீர் வந்து இதில் குற்றவாளியாக கொஞ்சம் பேர் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஒரு ஒரு
சார், நிறைய ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சது, அவர் ஒரு மதத்தை வச்சு அவரை வந்து குற்றவாளி, இவர் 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 வந்து அப்படின்ற ஒரு போக்கில் எடுத்துட்டு போறாங்க. நிறைய முரு மாரிதாஸ் ஆகட்டும், நிறைய பேர் வந்து
இல்லை இல்லை அதான் மாறித்தான் அதை தான் சொல்கிறேன். அந்த அந்த மதத்தை வச்சு அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர்ன்றதுக்காக அவர் ஃபைனான்ஸ் பண்ணார்ன்றதுக்காக அவரை குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டுறது என்பது இன்றைக்கி ஏதோ அவங்க மலை மேலே ஏறன்னு நினச்சிட்டு ஏறிட்டு இருக்காங்க, பள்ளத்தில் விழுவாங்க. அதனால் வந்து அமீருக்கு மட்டும் இல்லை, ஏன் உதயநிதி ஸ்டாலின் கூட தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் என்னுடைய கொஸ்டின் என்னென்னா, இப்போது திமுக அரசு ஆண்டுகிட்டே இருக்குது இல்லையா, திமுக ஆட்சி.
ம்
அப்போ அவர் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கான்னு தகவல் உங்களுக்கு வந்தோடனே கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு முன்னாடி அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் கிட்டே ஒப்படைச்சிருக்கணும்.
ம் சார், ஆனால் இதை இதை ஒரு போன இதில் அவங்க ஒரு பாடம் படிச்சிட்டாங்கன்றதுக்காக தான் அவங்க வந்து உடனே நீக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். இப்போ செந்தில் பாலாஜி அவரோட கேஸில் அவரோட நீக்காமல் இருந்ததும் வந்து அமைச்சர் பதவியில் வச்சிருந்ததுன்னு சார் இப்போ வந்து அவரால் வந்து ஜாமீன் கூட வாங்க முடியாமல் இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்காரு.
செந்தில் பாலாஜி வழக்கு வேறு, jaffer Sadiq வழக்கு வேறு. jaffer Sadiq வழக்கு வந்து போதை தடுப்பு பிரிவு கைது பண்ணியிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் jaffer Sadiq வந்து அமைச்சர் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அவருக்கு வந்து பொருளாதார குற்றச்சாட்டு அவருக்கு செந்தில் பாலாஜி மேலே இருந்தது. ஆனால் ஆமாம், அப்போது அப்படி இருக்கும்போது அப்போது இந்த நேரத்தில் வந்து ஜாஃபர் சாதிக்கை வந்து நைஸாக பேசி உட்கார வச்சு தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னா தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுவோம், விசாரித்து உண்மையிலே அவனை போதை வஸ்துவுக்கு கை இதில் தொடர்புடையவனான்னு விசாரித்து அவங்க வந்து டெல்லி என்சிபி கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க.
பீமெல் ஆக்ட்
ஒப்படைச்சிருந்தாங்கன்னா இதில் திமுகவை நம்ம குற்றம் சாட்டுவதற்கு கொஞ்சம் கூட அருகதையே இல்லை. ஆனால் இன்றைக்கி திமுக என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அவர் வந்து டெல்லி போலீஸு தே தேடுறாங்க அவரை, டெல்லி போலீஸ் கைது பண்ண போகிறாங்க, இதில் என்னுடைய பங்களிப்பு என்ன இருக்குது, எங்களுடைய பங்களிப்பு, அவர் தலைமறைவு ஆகிட்டார். அப்போ திமுக வந்து தலைமறைவு ஆகிட்டாருன்னு சொன்னால், இப்போ டெல்லி போலீஸ் இல்லை, இன்டர்போல் போலீஸ் வந்தாலும் தமிழக காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ண முடியுமா?
இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, வாய்ப்புகளே கிடையாது.
இப்போ ஏற்கனவே அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ வந்து செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோகை தேடிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
யார்? அமலாக்கத்துறை. கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
இடி இடி ம் கிடையாது.
அவன் பாட்டி அவன் பாட்டி ஜாலியாக இங்கே தான் லோக்கலாக தான் சுற்றுறாப்புல, கண்டுபிடிக்க முடியாது. லோக்கல் போலீஸுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அமலாக்கத்துறை இப்போ அசோக் இப்படி போயிட்டு இருக்காப்புல, அமலாக்கத்துறை அதிகாரி இப்படி வந்துட்டு இருக்காங்கன்னா நேரில் வந்தாலும் கண்டு கைது பண்ண முடியாது,
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு ஒரு உதவியே இல்லாமல் எப்படி சார் பண்ணுவாங்க?
எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அப்போ ஜாஃபர் சாதிக்கு வந்து எப்படி கைது பண்ணுவாங்க? அப்போ இதுதான் திமுக வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்து ஏதோ ஒரு மறைமுகமாக உதவுறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகம் வந்து தான் நம்ம பொதுவெளியில் பேசுகிறோம். அப்போ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பிடிச்சி அவங்ககிட்ட ஒப்படைக்கணும், அல்லது ஜாஃபர் சாதிக்கு பிடிக்கிறதுக்கு தமிழக காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்சிபிக்கு. அப்போ எந்த இதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கும்போது தான் சந்தேகம் சந்தேகமாக வளருது. இன்னும் இந்த சந்தேகத்தில் இன்னொரு படி மேலே போனீங்கன்னு சொன்னால் எப்படி சாதிக் பாஷாவோ அதேமாதிரி jaffer sadiq ஆக்கிடுவாங்களோன்றது பயமாக இருக்குது.
அண்ணா நகர் தெரியும் தெரியும்.
சாதிக் பாஷா ஞாபகம் இருக்குது உங்களுக்கு? சாதிக் பாஷாவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ வந்து ராசாவும் கனிமொழிக்கும் நெருங்கிய நண்பராக இருந்தவர். அந்த ஸ்பெக்ட்ரம் ஊழல் டூ ஜி ஊழலில் வந்து முக்கியமான ஆதாரமே வந்து சாதிக் பாஷா தான்.
டூ ஜி ஊழல்
அப்போ அவர் வந்து சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ளே வராருன்னு சொன்ன உடனே அப்போ திமுக வந்து என்ன பண்ணுது, போட்டு தள்ளிச்சு. ஆனால் அன்றைக்கி DMK கவர்மெண்ட்டு. ஆனால் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார், இந்த பேப்பரில் ஊடகங்களில் வந்த செய்தி அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி போலீஸ் சொன்ன மாதிரி doctor postmortem report postmortem report வச்சு நீதிமன்றமும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சிபிஐ வழக்கு விசாரித்தாங்க. விசாரிச்சும் கூட அது என்னாச்சு, போஸ்ட்மார்ட்டத்தை வச்சு தான் தீர்ப்புகள்லாம் சொல்லுவாங்க. போஸ்ட்மார்ட்டத்தை வச்சு எப்படி இந்த ஸ்ரீமதி வழக்கில் சொன்னாங்களோ அதே மாதிரி உழைப்பி விட்டு முடிஞ்சுது. அப்போ இவங்க வந்து என்னாச்சு, நாங்கள் குற்றமற்றவர்கள், பொய்யான குற்றச்சாட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி ஒரு கால் திமுகவுக்கு இந்த இதில் தொடர்பு, அதாவது திமுகவுக்குன்னா முதல்வருக்கோ துணை இவர் உதயநிதிக்கோ தொடர்பு இல்லைனா கூட ஒரு சாதாரணமான எம்எல்ஏ எம்பிக்கு தொடர்பு இருந்தாலும் நிச்சயமாக அது வந்து எங்கே போய் முடியும்னு சொன்னால் அது பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும்.
அதற்காகவே இவனை வந்து தப்பிக்க வச்சுருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அப்போ அவன் வாய் திறந்தான்னா இன்னும் பல விதமான பேர் க மாட்டிக்குவாங்கன்றதுக்காக, கட்சிக்கு அவ பேர் வருன்றதுக்காக போட்டு தள்ளிட்டு அவனா தூக்க மாட்டிட்டான்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
சார் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறீங்க.
இல்லை, ஏற்கனவே இருக்குது இல்லையா? சாதிக் பாஷா அப்படி செத்துருக்கான் இல்லைங்களா? அவன் மனைவி இன்னைக்கு கூட வரும்போது ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டே வந்தான். அவன் மனைவி சொல்கிறாங்க, என்னுடைய கணவருடைய உடைய மரணத்துக்கு இன்ன வரையிலும் நீதி கிடைக்கல, என்னையே கூட கொல்வதற்காக வந்து திட்டம் தீட்டிட்டு வராங்கன்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இப்போ தான் பார்த்துட்டே வந்தேன் நான். அப்படி இருக்கும்போது அன்றைக்கி சாதிக் பாஷான்னா இன்றைக்கி ஜாஃபர் சாதிக்கை கூட அந்த நிலைக்கு கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திமுக வந்து தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சதுக்கு யாரையுமே பலி கொடுப்பானுங்க.
ம். சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. அப் இந்த தேர்தலில் இப்போ இந்த ஜாஃபர் சாதிக்கோட இந்த இஷ்யூ வந்து எவ்வளோ பெருசாக திமுக வந்து நெகட்டிவாக இருக்கும் சார்?
அது பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் இது ஒரு பேசு பொருளாக ஆகும்.
ம்.
பெரிய அளவுக்கு.
பிரச்சாரங்களுக்கு பயன்.
ஆமாம், பிரச்சாரத்துக்கு வந்து இது ஒரு பேசு பொருள் ஆகுமே தவிர மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஒரு எதிர்கட்சிகளுக்கு லாபத்தை தருமானா கொடுக்காது.
சார் இப்போ நான் கேட்கணும்னு நினச்சது என்னென்னா, அடுத்து வந்து நேற்று நேற்று சாயங்காலம் வந்து பத்திரிகையாளர் ஒருத்தர் செந்தில் அப்படின்ற ஒரு ப ப்ரைவேட் பத்திரிகையாளர், ப தனியார் ஊடகத்தில் வேலை செய்கிற பத்திரிகையாளர் வந்து மே சென்னை மேற்கு மாவட்டத்தோட திமுக ஆட்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவரையும் கைது பண்ணிட்டாங்க. அந்த அடித்தவர் அவரையும் கைது பண்ணிட்டாங்க. இவரை வந்து இவரையும் ஒரு கூட இருந்த நிருபரையும் வந்து வழக்கு பண்ணியிருந்திருக்காங்க.
வழக்கு பதிவு செய்யும்.
அதாவது பெண்கள் வன்புணர்வு அப்படின்ற ஒரு இதில் வந்து வழக்கு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இப்போ அதுக்கு அதை எதிர்த்து வந்து நேற்று நைட்டெல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து தர்ணா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாவது இருக்கா? அதை பற்றி ஏதாவது தெரியுமா சார்?
இல்லை இல்லை, அதுவும் பாலிமார் டிவி தொலைக்காட்சியினுடைய நிருபர் போல இருக்குது. அவர் வந்து அந்த அந்த மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிற்றரசுடைய, அதான் அந்த சாதிக் பாஷா இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்துக்கு அங்கே போய் ஏதோ செய்தி சேகரிக்கிறதுக்காக போயிருக்காரு.
பில்டிங்.
அதை வந்து பார்த்துட்டு தான் திமுகவினுடைய குண்டர் படை வந்து அவர் மீது தாக்குதல் தொடுத்திருக்கு. தாக்குதல் தொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சவுடனே அப்போ வந்து சென்னையில், அதாவது கமிஷன் ஆஃபீஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து அங்கேயே உள்ளே உள்ளே உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஜேசி எல்லாம் வந்தார், பேச்சுவார்த்தை நடத்துனார்.
ம்.
நாங்கள் வந்து ஆமாம் ஜே பேச்சுவார்த்தை நடத்தினா நிச்சயமாக நாங்கள் வந்து அவர் மீது வழக்கு தொடுக்கலை அப்படிங்கும்போது, அப்போ பத்திரிகையாளரும் வழக்கு தொடுக்கலைன்னு சொன்னால் அப்போ எப்படி இது மெசேஜ் வந்தது அவருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க.
ஆமாம், கமிஷனர் இன்னைக்கு சாயந்தரம் உங்களை சந்திப்பார் அப்படின்ற. ம்.
நிச்சயமாக இல்லை, இது தவறான தகவல் அப்படின்னு சொன்னதுனால அந்த அந்த போராட்டத்தை அப்போதைக்கு நிறுத்தியிருக்காங்க. ஊடகத்தின் மீது வந்து திமுக ஆட்சியில் இருந்தால் ஊடகத்தின் மீதே தாக்குதல் தொடுப்பாங்க.
ம்.
அதே திமுக எதிர்கட்சியாக இருந்ததுன்னா பாருங்க, ஊடகத்துக்கு கூட வந்து சுதந்திரம் இல்லை, ஊடகம் கூட வந்து கடுமையாக தாக்குதலுக்குள்ளாகிறாங்க. அவங்களுடைய முக்கிய தொலைக்காட்சி சன் டிவி போன்ற தொலைக்காட்சியில் தலைப்பு செய்தியாக போட்டு மக்களை வந்து உசுப்பு கலப்பாங்க. இது திமுகவுடைய யதார்த்த குணம். இது நான் சொல்கிறேன், செய்தி சேகரிக்க போகிறாருன்னா நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் ஏன் அவரை விரட்டுறீங்க? நீங்கள் ஏன் அவரை துரத்துறீங்க? அவர் சேகரிக்கட்டும். அப்போ சேகரித்து மக்களுக்கிட்ட உண்மையை கொண்டு வர்றது தான் ஒரு ஊடகத்தினுடைய அறம். அப்போ நீங்கள் வந்து பாலிமார் டிவி போகிறாருன்னு சொன்னோன்னா பாலிமார் டிவி வந்து நிச்சயம் வந்து நமக்கு எதிராக தான் செய்தி வெளியிடுவாருன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அவர் மீது தாக்குதல் தொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இது வந்து ஒரு அறமற்ற செயல் இல்லையா?
திமுக மேலே இது இன்னமும் ஒரு நெகட்டிவ் தானே சார் போகும்
ஆ ஒரு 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 பாய ஒரு அசிங்கம் தானே அது அவங்களுக்கு.
சார். இப்போது இதை இதில் வந்து இதில் சம்மந்தப்பட்டு இந்த அதை இந்த ட்ரக் கேஸில் ஸ்டாலின் அவர்களுக்கும் ச சம்மந்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறதால உண்மையாக இருக்க வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆனால் திமுக வந்து jaffer Sadiq விஷயத்தில் வந்து மெத்தன போக்கு கடைப்பிடிக்க பிடிக்க தான் வந்து சந்தேகமும் வலுக்கு. மெத்தன போக்கு கடைப்பிடிக்காமல் அந்த சம்மந்தப்பட்ட நபரை கைது பண்ணி என்சிபி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் என் திமுகவுக்கு தொடர்பு இருந்தால் எப்படி அவங்க வந்து பிடிச்சி ஒப்படைப்பாங்க? ஒப்படைக்க மாட்டாங்க. பாதுகாக்க தான் செய்வாங்க.
இப்போ செந்தில் பாலாஜி கேஸில் என்ன நடந்ததோ அதே மாதிரி வந்து ஒரு ஒரு மாதிரி நாங்கள் எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் வந்து நாங்கள் வந்து பாதுகாப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க சார்.
அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்துக்கிட்டு அப்போ வந்து இதுக்கு மீறி எப்படியாவது பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, நமக்கு பெரிய கேவலம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நேரத்தில் போட்டு தள்ளுறது
ம். ஆட்சி கலைக்கப்படும்னு சொல்கிறாங்களே சார், அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆட்சி கலைக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் சாதிக் பாஷா வந்து அவர் தலைவராக இருக்கிறது இல்லையா, திமுகவுக்கு அவர் பேர்
சார் அவர் எப்படி சார் வந்து தப்பிச்சிருக்க முடியும்? ஏன்னா வந்து இங்கே இருக்கிற உளவுத்துறைக்கு வந்து எப்படி வந்து ஒரு பெரிய டேட்டா இருந்திருக்கும்ல சார். ஒரு எங்க ம்
இல்லை. தப்பிக்கிறது எப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் தப்பிச்சுட்டா இருபத்தி நாலு கா தமிழ்நாடு காவல்துறை நினச்சின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவர் பிடிச்சி உள்ளே போட்டுரும். ஏன்னா இன்றைக்கி வந்து டேட்டாலாம் அவ்வளோ கிளியராக வச்சுருப்பாங்க, டேட்டாலாம் கிளியராக வச்சுருப்பாங்க.
ஆனால் அப்படி இருந்தால் அவர் எப்படி சார் தப்பிச்சார்?
அதாங்க தப் இப்போ நான் கூட இருக்குங்க, இங்கேருந்து கிளம்பி டக்குன்னு போயிடலாம், தப்பிக்கிறது வந்து உடனே பண்ணிடலாம்.
ம்.
ஆனால் தப்பிச்சு எங்கே போவேன் நான்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில் வந்து எங்கே போனாலும் கேமரா இருக்குது. சுற்றி வளைச்சி ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து எங்கே இருக்காங்க, எங்கே போனாங்க அப்படின்னு க்ளீனாக டீட்டெயில்ஸ் எடுத்துடலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஏன் திமுக காவல்துறை செய்யாமல் இருக்குது அப்படின்னும் போது தான் சந்தேகம் திமுகவை சுற்றி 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 அடிக்குது.
சார் இதில் இதில் சம்மந்தப்பட்டு வந்து நிறைய ஆருடங்கள்லாம் வந்து பேசப்படுது. அதாவது இப்போ நிறைய மீடியாஸ்லாம் வந்து பேசப்படுறது என்னென்னா, இந்த இந்த ட்ரக் விஷயத்தில் வந்து அதிமுகவும் மிகப்பெரிய மௌனிகளாக இருக்காங்க. ஏன்னா வந்து எதிர்கட்சியாக இது அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் அண்ணாமலை பேசுகிறாரு, இவர் பேச இவங்க பேச மாட்டாங்கன்னு இவங்க மேலே ஒரு பெரிய கருத்து வைக்கிறாங்க சார். அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அதிமுக தான் மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியருக்கு அலுவலகத்துக்கு முன்னாடி இப்போ போராட்டமே அறிவிச்சிருக்காங்க நாலாம் தேதி.
ஓகே.
இந்த போதை ஒழிப்பு இந்த விஷயத்துக்காக, jaffer sadiq விஷயத்துக்காக போராட்டமே அறிவிச்சிருக்காங்க.
ம்.
திமுக ஆட்சியில் வந்து போதை அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அவங்க போராட்டமே அறிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை வெறியும் வந்து டிவியில் இதில் உட்காந்துட்டு உளறிட்டு இருக்காப்புல, அவங்க வந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
சார், இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்னு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் முன் அவர் கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு ஒரு ஊழல் வழக்கு அப்படின்னா இந்த ப குட்கா பான் அந்த வழக்கு தான். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போதே அந்த வழக்கை வந்து அவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பி அதை வந்து கொண்டு வந்திருந்தார். அதை வந்து ஏன் குட்காக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஸோ இப்போ அவர் இந்த இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஜோனில் பார்ப்பாரா?
அது அதுதான் எனக்கும் சந்தேகமாக இருக்குது. குட்காவை விட மோசமான போதை வஸ்துகள் சரளமாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து புழக்கத்தில் இருக்குன்னும் போது, அப்போ குட்கா என்பது ஐடிசி இந்தியா டொபாக்கோ கம்பெனிக்கு தயாரிக்கக்கூடிய பொருட்கள் தான் அது.
ம்.
அது இந்திய அரசால் அனுமதிக்கப்பட்டு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதையே நீங்கள் அந்தளவுக்கு வந்து கடுமையாக நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது பண்ணிவிட்டு இப்போ இந்த விஷயத்த வந்து லேசாக வரீங்களே, அது என்னங்க?
ம்.
ஒவ்வொரு தெருவிலையும் இன்றைக்கி போய் பாருங்கள், போதை மாத்திரைகள் வந்து இளைஞர்கள் பா நினச்சி கூட பார்க்க முடியல. மாத்திரை, அந்த ஸ்டாம்ப்பு என்னென்னோ எக்ஸ்ட்ரீம் போயிட்டானுங்க. வெறும் வந்து பவுடர் கஞ்சா மட்டும் இல்லை போதை மா பொருள். இன்றைக்கி வந்து விதவிதமான போதையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த போதையை வந்து யார் வந்து மொத்த வியாபாரி யார், சில்லறை வியாபாரி யார், அது மக்கள்கிட்ட, மாணவர்கள்கிட்ட, இளைஞர்கள்கிட்ட, இவங்ககிட்டலாம் விநியோகம் செய்யுது யாருன்னு காவல்துறைக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்து காவல்துறை வந்து ஏதோ உப்பு சப்பானா அடிக்கடி ஒரு சிலரை கைது பண்ணுறது, போட்டுறது, அப்புறம் விட்டுறது, இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அந்த விஷயத்தில் தமிழக முதல்வர் வந்து கடுமையை காட்டி, ஒன்றும் இல்லை, சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஆயிரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா ஆயிரம் போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டரையும் வந்து ச தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு ஸ்ட்ரிக்டாக வார்னிங், உங்கள் லிமிட்டில் யாருடைய லிமிட்லையாச்சும் போதை வஸ்து நாங்கள் கண்டுபிடிச்சோன்னு சொன்னால் வேலையிலேருந்து நீக்கிடுவேன்னு சொல்லி ரெண்டு இன்ஸ்பெக்டரை வேலையிலேருந்து நீக்கிங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சென்னையிலே போதைப் பொருளே இல்லாமல் ஆக்கலாம்.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
ஏன்னா போதை மாஃபியா என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இப்படி முதல்வர் இப்படி ஒரு முடிவு எடுத்து அவர் இதேமாரி எல்லா ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரையும் கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னால், அப்போது அந்த விஷயம் அந்த ஆய்வாளர்கிட்ட பேசாத அளவுக்கு மடை மாற்றி வேறு விஷயங்களை கொண்டு போகிற அளவுக்கு போதை மாஃபியா வந்து அவங்க அந்த அளவுக்கு லிங்கில் இருக்காங்கன்ற நான்.
சார், நீங்கள் இந்த கேஸ் சம்மந்தப்பட்டு நிறைய விஷயம் வந்து அப்படி சொல்லிட்டே வந்தீங்க. இப்போ அடுத்த கட்டமாக இந்த கேஸ் எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார்? நிறைவா
நிறைவான்னு சொன்னீங்கன்னா என்னத்தை, அதான் இப்போ வந்து கைது பண்ணணும், கைது பண்ணிவிட்டு கைது செய்யப்படணும்.
கைது செய்யப்படுவாரா சார்?
ஆனால் தா திமுகவினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கைது செய்ய முடியாது.
இது ப இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இன்றைக்கி பேச பொருளாக, நாளைக்கு வேறு ஏதோ இஷ்யூ வந்துடும். காலத்துக்கு இதையே பேசிட்டு உட்காந்துருப்பான் இல்லையே.
கிடையாது.
இப்போ நாளைக்கு வேறு ஏதோ இஷ்யூ வந்துச்சுன்னா இதை மறந்துடுவான் மக்கள். இது மனித இயல்பு தானே. அது மறந்துட்டான்னு சொன்னால் இந்த இது அப்படியே அமைங்கி போகும்.
ம்.
அதன் பிறகு அந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டும் ஜாமீனில் வெளியே வந்துடுவாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு தலைமறைவாக இருந்துக்கிட்டு திடீர்னுட்டு என்ன பண்ணுவார், கோர்ட்டில் ஆஜராகி ஒரு செட்டிங் பண்ணி, எல்லாமே சில்லறை தானே, செட்டிங் பண்ணி இவரும் அதிலேருந்து விடுவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதே உத்தம புத்திரனா இன்றைக்கி இந்த ட்ரக்ஸ் மாஃபியாவில் வந்து jaffer sadiq மாட்டாமல் இருந்திருந்தான் மேபி இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவனுக்கு கூட ஒரு எம்பி சீட் கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், ஏன்னு சொன்னால் இது போன்ற நபர்களை தான் இந்த திமுக, இந்த அரசியல் கட்சிகள் சமுதாயத்தை வந்து என்ன பண்ணுறதுன்னா அறிமுகப்படுத்துது. அறிமுகப்படுத்தி அவன் எம்பி ஆவான், உடனே அவன் சமுதாயத்தை பற்றி பேசுவான், அவன் வந்து என்ன பண்ணுவான், இது நேர்மை, இது உண்மை, இது இது அப்படி இப்படின்னுவான். அப்போது திமுக எப்பெல்லாம் இந்த இஸ்லாத்திற்கும் இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைக்கு எதிராக செயல்படுதோ அப்போல்லாம் முட்டு கொடுக்குற மாதிரி அங்கே இருந்து பாதுகாப்புக்கிட்டு இருப்பான். ஏற்கனவே முஸ்லீம் லீக்கில் வந்து சார்பாக நின்ன அப்துல் ரஹ்மான் வந்து இப்படி திடீர்னு இறக்குமதி செய்யப்பட்டவர் தான் அவர்.
ம்.
இதேமாதிரி நவாஸ் கனி திடீர்னு இறக்குமதி செய்யப்பட்டவர் தான்.
அவர் ஒரு கொரியர் இது வச்சிருந்தார், அவர் அப்படியே.
இப்போ இவனும் கொரியர் தான் வச்சுருக்கான், இவன் மாட்டிக்கிட்டான்.
ம்.
அப்படி தானே பார்க்கணும், இவன் மாட்டிக்கிட்டான். இப்போ நவாஸ் கனி கொரியர் மட்டும் வச்சுட்டு நீ கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா? கோடிக்கணக்கில் வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் நின்று செலவு பண்ண முடியுமா?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான் சார், யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆ? இவன் மாட்டிட்டான் jaffer sadiq.
ம்.
அப்போ அதெல்லாம் பார்க்கணும் நீங்கள். அப்போது இவனுக்கு திடீர்னு வந்து இந்த அரசியல் அங்கீகாரம் பெற்று திடீர்னு இவங்க எம்பியாவும் எம்எல்ஏக்கெலாம் வந்து இந்த சமூகத்துக்கு வழி நடத்துகிறேன்னு சொல்லுவானுங்க. அப்போ இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளுக்கு காது கூட கேட்க மாட்டானுங்க. மீறி எங்களை போன்ற நபர்கள் கொண்டு போனாவே நம்மளை எதிரிகள் லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்த்து நம்மளை ஒதுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அத்தனையும் பார்ப்பானுங்க. ஆக இவனுங்க வந்து சமூக ரீதியாக வந்து ஒரு அரசியல் கட்சியில் அங்கம் வகித்து அங்கே எம்பி எம்எல்ஏ ஆகி இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்படுவது தான் இந்த போன்ற நபர்களுடைய தொடர் கதையாக இருக்குது. அது அது வந்து இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு பொருள் தான் போதைப் பொருள், ஹராம் என்று சொல்லு, தடுக்கப்படக்கூடியது.
ஆமாம், ஹராம்.
அது போன்ற ஒரு வேலையை செஞ்சு அதில் வரக்கூடிய சில்லறை காசை வச்சு அந்த அரசியலில் போய் அரசியலும் அப்படி தானே அங்கீகரிக்கிறான்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு முஸ்லீமை வந்து ஒரு நல்ல முஸ்லீம் அஞ்சு வேளை தொழுவார், நல்ல மனிதராக இருப்பார், இவர் இவர் நம்ம கட்சியில் இருந்தார்னா இவருக்கு சமூகத்தினுடைய வாக்குகள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த அடிப்படையில் திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்காவது ஒருத்தனை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்களா? முல்லை மாதிரி முடிச்சவிக்கி முஸ்லீமாக இருக்கணும், பேர் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்கணும். ஆனால் முல்லை மாதிரி முடிச்சவிக்கி அத்தனை அயோக்கியத்தின் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் இவனுங்க எம்எல்ஏ ஆக்குறானுங்க, எம்பி ஆக்குறாங்க, ஏன் அமைச்சராக கூட ஆக்குறானுங்க.
சார், கடைசி கேள்வியாக நான் அதை கேட்கணும்னு நினச்சேன். திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினாறு டு இருபத்தொன்று வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணாங்க. ஒரு எல்லாத்துக்குமே ஒரு போராட்டம் அறிவிச்சு அதை வந்து முன்னெடுத்துட்டு போயிருந்தாங்க. இந்த விஷயத்துக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க சார். எதனால சார்? சார் இப்போ வந்து சீட்டு
கூட்டணி கட்சி இதுக்கு மட்டுமா அமைதியாக இருக்காங்க? சாதிக் பாஷா விஷயத்துக்கு மட்டுமா அமைதியாக இருக்காங்க?
வேற நிறைய விஷயங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்களே சார். இப்போ இந்த பேருந்து இதுக்கெல்லாம் வந்து பேருந்து இதுக்கெல்லாம் வந்து
ஏங்க நானும் சொல்கிறேன், குடிநீரில் மலத்தை கலந்த அந்த வேங்கைவயல் பிரச்சனைக்கே வாயத்தால் மூடி மூடிட்டு இருக்காங்க கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட எல்லாமே.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து இது ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்களே சார். நம்ம பேருந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு தானே சார் இது பண்ணியிருந்தாங்க.
அப்போ கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுங்க, நீங்கள் கூட்டணியில் தானே இருக்கீங்க, புரியுதுங்களா இல்லையா? எதுக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க? நீங்கள் கவர்மெண்ட்டு ப்ரெஷர் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சது இல்லையா? இன்றைக்கி மேல்மா சிப்காட் விஷயத்தில் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இந்த கூட்டணி கட்சிகள் என்ன அவங்களுக்கு ஆதரவாக, அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இன்னொரு ஒரு பையன் கூட அங்கே போய் அந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு பேச்சு கூட பேசுறது இல்லையா? இங்கே விமான நிலையம், பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தில் தொடர்ந்து விவசாயிகள் போராடி இருக்காங்க. டெல்லியிலேருந்து மேத்தா பட்கருக்கு வந்து கலந்துக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டர்கள் யாருமே அதில் போய் கலந்துக்காமல் புறக்கணிக்கிறாங்கன்னு போது அப்போ இதெல்லாம் பாருங்கள். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், திமுக எதிர்கட்சியாக இருந்தால் தான் நாங்கள் இந்த மாதிரி போராட்டங்களுக்கு முதன்மைக்கு த தலைமை ஏற்று நாங்கள் நடத்துகிறதும், இல்லை தலைமையேற்று நடத்துகிறவங்களை வந்து போராளிகளாக பார்ப்போம்ன்றதும், இல்லை அந்த போராட்டங்களை நாங்கள் கலந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக இருப்போன்றதும், திமுக ஆளுங்கட்சியாக மாறிச்சின்னு சொன்னால் நாங்கள் இதுகளெல்லாம் பார்க்க மாட்டோம், கவனிக்க மாட்டோம்னு சொன்னால் அப்போ உங்களுடைய நேர்மை, உங்களுடைய அரசியல் எல்லாமே போலியாக தானே இருக்குது. அந்த போலித்தனமான அரசியல் தான் இப்போ திமுக கூட்டணி கட்சிக்காரங்க செய்கிறானுங்க. அது கேவலம் இல்லையா? நீங்கள் என்ன jaffer Sadiq விஷயத்தை தான் யாரும் பேசலைன்றீங்க. jaffer Sadiq விஷயத்தை விடுங்க, இவ்வளோ விஷயம் நடக்குது, இதை பற்றியும் பேசலைன்னு சொல்லும்போது அதை பற்றி என்ன பேச போகிறானுங்க?
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து இந்த jaffer Sadiq அவருடைய இந்த கடத்தல் வழக்கை பற்றி நிறைய பேசியிருந்தீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.